இன்னைக்கு நம்மளோட ட்ராவலில் பொள்ளாச்சி தான் போக போகிறோங்க. ரொம்ப இயற்கையான ஏரியா, சூப்பராக இருக்குது பார்க்குறக்கு. வீடியோ தவறாமல் பார்த்துட்டு வாங்க போகலாம். இப்போ நான் வந்து பல்லடத்துலேருந்து பொள்ளாச்சி போகிற ரோட்டில் போயிட்டு இருக்கிறேங்க. அப்புறம் இந்த ஏரியாவில் தொழில்னு பார்த்தீங்கன்னா கோழி பண்ணை, தென்னந்தோப்பு விவசாயம், அப்புறம் இந்த காத்தாடி அதிகமாக இருக்குங்க, கரண்ட் எடுக்கிற காத்தாடி.
விவசாயம் காத்தாடி. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பனிக்கல்லை
ஆ
பனிக்கல்லை பாருங்க, நிறையா போட்டிருக்கிறாங்க.
இன்னும் பொள்ளாச்சி இன்னும் அந்தளவு போகும்போது பச்சை பசையும் சூப்பராக இருக்குது. இன்னைக்கு இந்த ட்ராவலில் ஃபுல்லாக பொள்ளாச்சி தான் பார்க்க போகிறீங்க.
சூப்பராக பார்க்க போகிறீங்க. அதாவது வந்து விவசாயி படத்தில் எம்ஜிஆர் பாடுவார், என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில், ஏன் கையை ஏந்த வேண்டும் அயல் நாட்டில் அப்படிங்கிற மாதிரி எல்லா வளமும் நம்ம நாட்டில் இருக்குது. அதை நம்ம பயன்படுத்திக்கிறத பொறுத்து இருக்குது. பாருங்க,
பொள்ளாச்சி ஏரியாவுக்கு பக்கமாக வந்துட்டேங்க. இன்னைக்கு கிளைமேட் சூப்பராக இருக்குது.
பயங்கரமான கிளைமேட்.
ஏரியாவும் பார்க்கறதுக்கு அத்தனை அருமையாக இருக்குது. நீங்கள் இந்த அளவு வந்து அந்த அளவு அங்கே அந்த அளவுக்கு பேசுறது காது கேட்காது.
கேட்கல.
ஆ சூப்பராக இருக்குது ஏரியாவும். பச்சை பசையும் மழையும் பேஞ்சிருக்கு மாட்டேங்குது. என்ன திருதடுப்பானை வேற போட்டு விட்டாங்க.
இது வேற டப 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 டபான்னு காரில் போகிறவங்களுக்கு தெரியாது,
ஆ
லாரியில் வேனில் பஸ்ஸில் போகிறவங்களுக்கெல்லாம் ரொம்ப
வாழ்க்கையில் ரெண்டு காசு பணம் சம்பாரிச்சுட்டு எப்படியோ வந்து இங்கே வந்து செட்டில் ஆயிரும். குழு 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 குழுன்னு இருக்குது,
சூப்பரான
ஏசி போட்ட மாதிரியே இருக்குது. எனக்கு பிடிச்ச ஊர் பொள்ளாச்சி.
பொள்ளாச்சி.
சூப்பராக இருக்கு நகர். எங்கே பார்த்தாலும் பச்சை பசையானே இருக்குது நகர்.
அதாவது வந்து வந்து
போர்டில் என்ன போட்டிருக்குன்னா
குரங்கு அருவி,
குரங்கு அருவி.
குரங்கு அருவி நாற்பத்தாறு கிலோமீட்டர்.
பொள்ளாச்சி ஏரியா வந்துங்க தென்னந்தோப்பு மட்டும் இல்லை, ஒரு அருமையான டூரிஸ்ட் பிளேஸ்.
ஆமாம்,
வந்தோம்னா ரெண்டு நாளைக்கு வேணாலும் சுத்துற சுத்துற அளவுக்கு இடம் இருக்குது. பொள்ளாச்சி கூடிய சீக்கிரம் தனி மாவட்டம் ஆயிரும் நினைக்கிறாங்க. இப்போதைக்கு வந்து கோயம்புத்தூரோட தான் இருக்குது. தனி மாவட்டம் பண்ணிடுவாங்க.
பரப்பளவு ஜாஸ்தி,
வரப்போ ஜாஸ்தி நல்ல
இயற்கை வளம் நிறையா இருக்கு.
கோயம்புத்தூரும் ரொம்ப பெருசாக வளர்ந்துட்டு போகுது.
ஆமாம்.
அவ்வளோ நிர்வாகம் பண்ணுறது ரொம்ப சிரமம். தக்காளி சாதமெல்லாம் ரெடியாக சாப்பிட்றோம், சாப்பிட்டு போயிடலான்னு.
ஆ
வண்டி வேறு இழுக்க மாட்டான் போகுது. நாட்ட ஒரு வண்டி
போகலாம் போகலாம்.
ஏன் பாவா எக்ஸலேட்டர் மேலே காலை வச்சு அம்மத்தி பிடிச்சி பண்ணிட்டாரு பாவா. என்ன பண்ணுறது, ஒரு ஆளெல்லாம் டிரைவிங் வந்தாங்கன்னா சிக்கல் தான். வேற ஏதாச்சும் ரிப்பேர்னா என்ன பண்ணி தொலையாது.
ஒன்றுமே வேணாம்.
எப்படியும் இங்கே வந்து செட்டில் ஆயிடும். கடைசிக்கு வயசான காலத்துக்கு வந்து இந்த தோட்டம் பார்த்துட்டே சேர்ந்துடலாம். வாங்க முடியாது போச்சு.
வாங்க முடியாட்டி பரவாயில்லைங்க, பார்க்கறக்காவது வரலாம்.
வந்து தோட்டத்தில் ஏதாவது வேலை செஞ்சுட்டு
உடம்பும் கொஞ்சம் ஆரோக்கியமாக இருக்கும்.
இப்படி இருக்குது பாருங்க ஜனங்க. பசுமை பசுமை
பசுமை
சாலை புதூர் வந்திருக்கிறோம்.
சாலை பூராவே தென்னந்தோப்பு தான். ஈரமான தென்னந்தோப்பு.
கேப்பே இல்லாமல் பூராமே திறந்து உட்காந்து இருக்கு. ஒரு ஈஸ்வரர் கோயில் இருக்கு, சூப்பராக இருக்கும்.
ஆமாம்,
சரிங்களா? மாயாண்டீஸ்வரர்.
மாயாண்டி.
நாம் எந்த ஊர் வந்திருக்கிறோம்?
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இல்லைங்க,
கரெக்டாக நெகமத்துக்கு பக்கமாக வந்துட்டோம்னா.
வந்துட்டோம் வந்துட்டோம்.
ஏன் மணி இப்போ எண்ணூறு?
என்னோட
என்ன ஊர்
ஆ
சொல்கிறேன்,
இருங்க சொல்கிறேன்,
எண்ணூறு
ஊர் பேர் தெரியலண்ணா.
என்ன ஏன் ஆயிரம் தடவை வந்துட்டு வந்துட்டு ஊர் பேர் இல்லைங்கிற.
ஓடை
தபான்னு சொல்லுவோம்.
நெகம் வந்தாச்சு.
நெகமம்
நகமத்துக்கு முன்னாடி.
இங்கேயும் வாழையெல்லாம் போட்டாங்கன்னா
வாழை இருக்குது.
தெரியும், கொஞ்சம் காற்றடிக்காத இருக்குது. அந்தால அந்த செஞ்சேரி மலைக்கு அந்தால தான் காற்று நல்லா அடி ஓடுறது பூரா
ஆ சூப்பராக இருக்கு.
நெகம் வந்தாச்சுங்க.
நெகமம் நெகம் உள்ள வந்துட்டோம்.
நம்மளுக்கு வழி பல்லடத்துலேருந்து நம்ம குன்னத்தூர், tripur, பல்லடம், நெகம், நெகமும் அப்புறம் பொள்ளாச்சி.
நெகம் பொள்ளாச்சி நெகமம் வந்தாச்சு.
தாராபுரம் லெஃப்ட்டு, பொள்ளாச்சி பதினாலு கிலோமீட்டர் ஸ்ட்ரைட்டு.
கோயில்பாளையம் ஒன்பது கிலோமீட்டர். அதாவது வந்து இன்னைக்கு வந்து நாம் நெகமம் அப்படின்னா பொள்ளாச்சிக்கு பக்கத்தில் ஒரு நெகமம் இருக்குது அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறோம். பல்லடம், பல்லடத்துக்கு பக்கத்தில் ஒரு நெகமம் இருக்குதுன்னு நினைக்கிறோம். ஆனால் முப்பது வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது முப்பது வருஷத்துக்கு முன்னாடி நம்ம அம்மா பாட்டி அப்படிங்கிற அவங்க காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நெகம் வந்து ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு இடமா இருந்தது. என்னன்னு கேட்டீங்கன்னா நெகமம் புடவைன்னு சொல்லி ஒன்று இருந்தது. அதாவது வந்து அப்போ நம்ம அம்மா காலத்தில் பாட்டி காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நெகமம் புடவைங்கிறது வந்துங்க ரொம்ப ஒரு சிறப்பு வாய்ந்த இடமா இருந்ததுங்க அது.
ஆ ஓஹோ ஓஹோ
அப்போல்லாம் நெகம் புடவை தான் வந்து அதிகமாக கட்டுவாங்க.
ஓஹோ
ஆனால் இன்னைக்கு வந்து அது வந்து எல்லாருமே இன்னைக்கு இருக்கக்கூடிய மகளிர் எல்லாம் பார்த்தீங்கன்னா பட்டு புடவை, பூனம் சேலை, பாலிஸ்டர் சேலை, இந்த மாதிரி வந்து இந்த சுடிதாரு இந்த மாதிரி பயன்படுத்துறதுக்கு ஆரம்பிச்சதுனால இந்த இது வந்து அப்படியே
ஆ நெகம் நெகம் ஜீவன் நின்று போச்சு.
நின்று போச்சு. இன்னுமே இருக்குதுங்க.
ஆ அதே அந்த கட்டம் கட்டம் போட்டு மனுஷன் அது பழைய காலத்தில் ஆய கொட்டமும் கட்டிக்கிறாங்க.
யாரோ நூற்றுல வந்து ஆமாங்க, அது வந்து சுத்தமான காட்டன் புடவைங்க,
சூப்பராக இருந்துச்சு. இல்லை
சூப்பராக இருக்குங்க. அது உடம்பு குழு குழு குழு.
பார்த்தா ஒரு நீட்டாக இருந்துச்சு.
ஆமாம்
இப்போ எல்லாம் டிசைன் டிசைன் பூரா கம்ப்யூட்டர் எம்ப்ராய்டிங்.
ஆமாம், அன்னைக்கு வந்து கையே வேறே நெகம் புடவை அப்படிம்பாங்க.
ஆ
எங்கள் அப்பத்தாலே சொல்லி அடா கடைக்கு போனோம்னாடா நெகம் புடவை ஒன்று எடுத்தாங்கடா, குழு குழுன்னு இருக்கு உடம்புக்கு, எந்த வெயில்ல நின்னாலும் அப்படிம்பாரு.
ஆ ஓஹோ ரோடு போட்டிருக்காங்க, நல்ல முறையை போட்டுருக்குல்ல.
நல்லா மச மசன்னு பத்திரமா.
ஆ ஏன் இப்படி இப்படி அப்படி இப்படி அப்படி போட்டு மழை வேஞ்சிருக்கிறதுக்கு
மழை பெஞ்சதுக்கு அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கு. தென்னை மரமெல்லாம் பார்க்கறதுக்கு அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது.
பச்சை பசேல்னு பச்சை பசேல
சூப்பராக இருக்கு. இயற்கை வளத்தை வந்து அப்படி பாதுகாக்கிறாங்க.
தண்ணி, மழை தண்ணி, மழை தண்ணியோட பவரே வேற.
இது வந்து
நாலு தடவை விழுந்தாலும் அது அதோட பசுமையே வேற. எத்தனை தண்ணி கட்டினாலும் அதோட அளவு வராது.
வேற.
சும்மா எப்படித்தான் இங்கே சொர்க்கம் மாதிரி இருக்குது பாருங்க.
ஆமாம், சூப்பராக இருக்கு. எனக்கு சும்மாவா சொல்லிக்கிறாங்க, பெத்த புள்ள பார்க்கலினாலும் நான் வச்ச புள்ள பார்க்கணும்னு சொல்லிக்கிறாங்க.
ஆ தென்னை பிள்ளைங்க அந்த காலத்தில் அவங்க சொன்னது இல்லாமல் ஒரு காரணம் தான் சொல்லியிருக்காங்க.
ஆ, காரண கருத்தோட தான் சொல்லிக்கிறாங்க.
இப்படி ஒரு கடை வச்சுட்டா அப்புறம் ஆயுசுக்கும் அது கரெக்டாக காப்பு கொடுத்து அதை காப்பாற்றி விட்டுரும் இல்லையா?
இந்த மர இந்த தென்னை மரத்துக்கெல்லாம் கிட்டத்தட்ட நூறு வருஷத்துக்கு மேலே இருக்குங்க. அவ்வளோ வளர்த்தி
சரியான ஹைட் போய்க்கிறது. இது என்ன ஒரு மணிப்பா?
புளியம்பட்டி பக்கம்
எங்காவது பேசியே போட்டா அப்படி ஒரு பேசி பேசி போட்டா அப்படி.
பேசிட்டார் பேசிட்டாரு. அதனால தான் மழை வந்திருக்குது.
அதிசயமா ஒரு பேச்சு பேசி போட்டா அப்படி.
சக்தி ஆன
அடுத்து ராஸ்கா வளையமா, ராஸ்கா வளையம் பசுபதி ஊர் வருது.
ராஸ்காபாளையம் வசதி ஊர்.
முன்னாட தொட்டு தொட்டு டிஸ்பிளே ஒரு தடவை தொடுங்க. தொட்டு அந்த ரவுண்டு கூட்டு மாதிரி காட்டுவாங்க. அந்த கூட்டை ஒரு தடவை தொடும்.
ஆமாம்,
அந்த கூட்டை தொட்டிங்கன்னா அது மஞ்சள் கலர் மாறி. கூட்டை தொட்டிங்களா மஞ்சள் கலர் ஆயிடுச்சா?
ஓகே.
அந்த கூட்டை தொடுங்க. ஆ ரைட். ராஸ்கா வளையம் வந்தாச்சு.
ராசக்காபாளையம்
ராஸ்கா வளையம் போட காட்டு பார்க்கலாம். ராஸ்கா வளையம் பசுபதி படம் வச்சுங்களா?
அது
ஏதா ராஸ்கா வளையம்
பொள்ளாச்சி ஆறு கிலோமீட்டர்.
இன்னைக்கு கறிக்கடை விற்பனை கூட்டம்.
ஆன் ஆயிடுச்சு.
இந்த ரோடு வந்துங்க இது புதுசாக போட்டுருக்குறாங்க. ஒட்டன்சத்திரம் இப்படியெல்லாம் போகிறதுக்கு அவுட்டர் பைபாஸ் சூப்பராக இருக்குங்க. ஒரு நாளைக்கு அந்த அந்த ரோட்டை கட் பண்ணிக்கலாம். அந்த வழி காட்டு, வழி காட்டு எப்படி போகுது பார்த்தீங்களா?
தூரம் கிணத்தோ நடுவு அந்த ரோடு போறக்கு அட்டகாசமா இருக்கு. அதை ஒரு நாளைக்கு காட்டுறேன். உதயகிருஷ்ணா நெய்,
நெய்
உதயகிருஷ்ணா நெய் கம்பெனி மனம் பாருங்க எப்படி அடிக்குது.
சூப்பராக வருது மனம்.
நெய் மனம் வாங்க வாங்க
நெய் ஊற்றி அவரைப்பருப்பு ஊற்றி நெய் ஊற்றி சாப்பிட்டா எப்படித்தான் இருக்குன்னு தெரியுமா?
புளியம்பட்டி வந்தேன்.
புளியம்பட்டி புளியம்பட்டி வெரி குட்.
புளியம்பட்டி பொள்ளாச்சி போயிட்டு ரிட்டன் புளியம்பட்டி.
ஆமா, நான் அதே புளியம்பட்டி தான். இது வந்து கோயம்புத்தூர் பொள்ளாச்சியில் ஒரு பெரிய college,
B A
B A educational institution. ஜம்முன்னு இருக்குது. பக்கத்தாலேயே ஸ்கூலும் இருக்குது,
ஆமாம்,
ஸ்கூலும் இருக்குது, காலேஜும் இருக்குது.
காலேஜ் ரெண்டும்
நாம் இப்போ கரெக்டாக பொள்ளாச்சிக்குள்ளே என்ட்ரன்ஸ் ஆகிட்டோங்க. வந்து பொள்ளாச்சியிலேருந்து பல்லடம் போகிற ரோடு. நாம் பல்லடத்துலேருந்து வந்து பொள்ளாச்சிக்குள்ளே முட்டி இருக்கிறோம்.
ஊட்டிக்கு
பொள்ளாச்சி பார்க்காதவங்க பார்த்துக்குங்க. பொள்ளாச்சியும் ஒரே வீடியோவில் நாம் காட்டிட முடியாது. நாம் போகிற ரோட்டை மட்டும் இன்னைக்கு காட்டுறாங்க. நாம் ஆழியூர் ஆழியார் ரோட்டு வழியாக போக போகிறோம்.
ஆழியார்
டவுனுக்கு அப்படி இருக்குங்க. டவுனை சுற்றியுமே அவ்வளோ ஒரு இயற்கை அத்தனை ஒரு சூப்பராக இருக்குது. இன்னும் அது அந்த ஆனைமலை போகிற ரோடெல்லாம் சொர்க்கம்.
என்ன
அதையெல்லாம் உங்களுக்கு ஒரு அடுத்தடுத்த வீடியோவில் காட்டுறேங்க. சூப்பராக இருக்குது. பார்க்க முடியாதவங்க பார்த்துக்குங்க. நேரில் இங்கே எவ்வளோ தூரம் நாங்கள் எங்கேயப்பா போகிறோம், வயசான காலத்தில் அப்படிங்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் வேண்டியது இந்த வீடியோ.
இதுதான் வந்து இந்த ரோடு வந்துங்கன்னா கோயம்புத்தூரும் போக இதை ஏபிடி மகாலிங்கம் தெரியுங்களா?
ஆ
ஏபிடி மகாலிங்கம் அவருடைய பூர்வீகம் இது. இது இதுதான். இதில் உள்ளே போனீங்கன்னா அவர் வீடு. அவரெல்லாம் ரொம்ப நல்ல மனுஷனுங்க.
இந்த காலத்து மனுஷங்க எல்லாமே நல்லவங்க நல்லா.
எல்லாமே நல்ல இதானுங்க.
இன்னைக்கெல்லாம் சுயநலங்கிறது இல்லை,
இல்லை,
இன்னைக்கு எல்லாமே சுயநலம்.
ஆமாம்.
லெஃப்ட் போனால் பழனி, உடுமலைப்பேட்டை, ரைட்டில் வால்பாறை, ஆழியாறு, பாலக்காடு, திருச்சூர்.
பாலக்காடு திருச்சூர்
நாம் லெஃப்ட் போக போகிறோம். இந்த ரவுண்டானாலும் ரைட்டு.
ரைட் போகணும்.
இந்த ரோட்டில் லெஃப்ட் எடுத்தோம்னா ஆழியாறு, ஆழியார் ரோடு.
போகலாம் போகலாம்.
மணி ஒம்பது மணிக்கு பக்கமாக ஆகிட்டு இருக்குது. அதனால தான் போக்குவரத்து இருக்கணும்.
ட்ரெயினில் ஒரு நாளைக்கு இந்த ரோட்டில் போய் பார்க்கலாம்ண்ணா.
ஆ
இந்த இந்த வழியை ஒரு நாளைக்கு ரயில் போய் பார்க்கலாம். சூப்பராக இருக்குமாண்ணா.
அதான் வந்துங்க பூரா ரெண்டு சைடும் பார்த்தீங்கன்னா தென்னை மரம்.
ஆ தினந்தோப்பு கேரளாவுக்குள்ளே போகுதா, பிரமாதமாக ரோடு.
ஆ அருமையாக இருக்குங்க.
ட்ரெயினில் போகிறவங்க ஒரு நாளைக்காச்சும் ஏன்
பழனி ஆ போனால் நல்லா இருக்கும்.
அந்த மாதிரி போய் பார்க்கணும் அப்படிங்கிறாங்க.
ஊட்டி ஊட்டியில் போகிற மாதிரி ஒரு உணர்வு.
அந்த மாதிரி இருக்குமாம்மாண்ணா. பாருங்க.
இது உங்களுக்கு பழனியிலிருந்து எடுத்தீங்கன்னா பாலக்காடு அந்த கேரளாக்குள்ளே ஃபுல்லாகவே பூரா இயற்கை வளமே தான்.
ஆ ஆமாம்.
இங்கே பழனியில் எடுத்தீங்கன்னா பூரா இந்த ரயில்வே ரோ ரோட்டோரம் பார்த்தீங்கன்னா பூரா வயக்காடு.
ஆ
அதை தாண்டினோடனே உடுமலைப்பேட்டை அந்த ஏரியாவில் அதுலேயும் பூராமே தென்னந்தோப்பு.
அதுலேயும் வயக்காடு தினந்தோப்பு எல்லாமே கலந்து வருங்க.
இங்கே எடுத்துட்டிங்கன்னா பூராமே நீ ஃபுல்லாக எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்க.
பாருங்க எப்படி இருக்குன்னா. அவ்வளோதான். பொள்ளாச்சி வந்து என்ட்ரன்ஸ் வெளியே வந்துட்டோம். பொள்ளாச்சி ரொம்ப பெரிய டவுன் இல்லைங்க, ஒரு மீடியமான டவுன்.
ஆ நல்லா இருக்கு இயற்கையான.
ஆனால் உலகமே ஒரு தெரிஞ்ச பேர் பேர் வாங்கின ஒரு பொள்ளாச்சின்னா அந்த இளநீ வந்து உலகம் பூரா எக்ஸ்போர்ட் ஆகுது.
சரி.
ஜமீன் ஊத்துக்குள்ளேயே அம்பாரம்பாளையம் நேராக போனால் ஆழியார் இருபது கிலோமீட்டர். இந்த வீடியோவில் உங்களுக்கு வந்து பொள்ளாச்சியில் அந்த பழைய மார்க்கெட்டெல்லாம் காட்ட முடியலைங்க. அதெல்லாம் முன்ன அடுத்தடுத்த நாட்களில் அந்த அந்த வழியை போகும்போது காட்டுறதெல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. பழைய வண்டி வாகனமெல்லாம் வண்டி வாகனமெல்லாம் உடைக்கிறது, பழைய சாமானமெல்லாம் வாங்குறதுக்கு அந்த ஏரியாவில் வாங்குறாங்க. அது வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அப்புறம் அந்தெல்லாம் மாசாணி அம்மன் கோயில் அந்த ஏரியாவில் இயற்கையாக பார்க்குறவங்களுக்கு சூப்பரான ஏரியா. இப்போ நான் வந்து பொள்ளாச்சியோட அவுட்டர் வெளியே வந்துட்டேங்க. நம்ம இதில் சூரிய வம்சத்தில் வந்த வீடு, அப்புறம் அந்த அந்த ஏரியா, அது எல்லாமே நிறைய வீடியோ பொள்ளாச்சி சுற்றி எடுப்போம். எப்படி இருந்தாலும் ஆனைமலை நிறைய வேலைக்கு போவோம். அந்த ஏரியாவில் இருக்கிற அது என்ன ஊருன்னா தேவனி. பொள்ளாச்சி வந்துட்டேங்க. சாப்பிட்டு போகலான்னு வண்டி நிறுத்தியிருக்கிறோம். வாங்க போய் சாப்பிடலாம் வாங்க. சாப்பிட்டு போய் அப்புறம் இன்னும் பாயிண்ட்டுக்கு இன்னும் எப்படியும் ஒரு பத்து கிலோமீட்டர் வர மாட்டேங்குதுங்க. போய் காட்டுறேங்க. இந்த வண்டியில் தான் நாம் travel பண்ணிட்டு இருக்கிறோங்க. சாப்பிட்டாச்சு, கிளம்பிட்டோம். இந்த ரோட்லேயும் நல்ல போக்குவரத்து. ஆழியார்லேருந்து வர்ற வாகனங்கள்லாம் இந்த வழியாக வந்துட்டுருக்குது. இந்த இது பொள்ளாச்சி போகிற ரோடு. நாம் இடையில தான் நிறுத்தியிருக்கோங்க. சரி வாங்க போய் மீதி இடத்தையும் பார்க்கலாம். தென்னந்தோப்புகளும் அந்த பின்னாடி பேக் ட்ராப்பில் மலங்காடு கரு கட்டி கிடக்கிறதுக்கு அத்தனை அழகு.
பாரு, நாம் திரும்ப வேண்டிய இடம் வந்துருச்சான். பக்கமாக வந்துட்டேன்.
வர வேண்டிய இடம் வந்துருக்காங்க.
ஜம்முன்னு ரோட்டு கூட அந்த கீழே பில்லுக்கான. ஆனால் இதெல்லாம் புளி மரம் கொஞ்சம் லேட்டாக தான் வச்சுருப்பாங்க. ஏன்னா
இதெல்லாம் கொஞ்சம்
மரம் ஹைட் கம்மி தான்.
ஆமாம்,
ஒரு வேளை மண்ணுக்கு அப்படி வராம போச்சோ.
என்னன்னு தெரியலைங்க, இருக்கலாம்.
இதெல்லாம் வீடியோவில் போட்டோம்னா பார்த்துட்டு மரத்தை போடுங்க அப்படி போயிடுவாங்க.
ஆமாம், அந்த வேலைக்கு
முதல்லயே எல்லா ரோட்லையும் மரத்தை பிடிங்க வச்சுட்டாங்க. மேக்ஸிமம் கம்முன்னு இருக்கிறது பூரா பிடிங்க வச்சிடாதீங்க. யாரோ இந்த ஊர் மக்களாச்சும் சொல்லி நல்லா போயிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க, நல்ல காற்று சுவாசிச்சுட்டு இருக்கிறாங்க.
ஆமாம்.
இந்த இடம் பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு.
என்ன உட்காந்துருக்குது?
மேலே அங்கே ஒரு இடத்துல தண்ணி ஊற்றுது மலங்காட்டுலேருந்து.
வேலை அடிக்கிறாரு.
ஆனால் இந்தளவு கொஞ்சம் வாய்க்கால் பாசனம் கம்மியாக தெரியுது பார்த்தா. ஏன்னா ரோடே பூராமே பச்சை பசேன்னு புதராட்டவே தான் இருக்குது.
ஆமாம்,
ஆ தென்னந்தோப்பு பனைமரம் நொறுங்க இருக்குன்னு.
பனைமரம் ஊர் பட்டம் இருக்குது.
ஆ தென்னந்தோப்பு. இது வந்து உடுமலைப்பேட்டை போகிற ரோடு.
என்ன உடுமலைப்பேட்டை போகிற ரோடு.
இது வந்து உடுமலைப்பேட்டை போகிற ரோடு. செம்ம. ஆ அந்த ஆறே இந்த இடத்துல கிராஸ் ஆக மாட்டேன் தெரியுது. ஆமாம் ஐயா, அதே ஆறு தான் கிராஸ் ஆகுது.
நீ போயிட்டு இருக்கீங்களா?
ரைட்டாக போகுது.
அருமை அருமை. ஏப்பா சூப்பரான இடம்.
வந்தாச்சு, பக்கமாக வந்தாச்சு. அவ்வளவுதாங்க இன்னைக்கு வந்தது. பொள்ளாச்சி வந்தது பக்கமாக இடத்துக்கு பக்கமாக வந்துட்டோங்க. அப்புறம் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்கே பொள்ளாச்சி பக்கத்தில் இது என்ன ஊருன்னா இது அரசூர். அரசூர் வந்திருக்காங்க. நீ வந்து போர்வெல் இருக்கிறவங்க இன்னொரு சேனல் இருக்குது, ஹைடெக் போர்வெல் ஒர்க்ஸ்னு. அந்த சேனலில் போர்வெல்லில் என்ன பிரச்சனை ஆகுது, வேலை செய்யுதுங்கிறத போட்டிருக்கிறேங்க. இது வந்து ஒரு ட்ராவலுக்கு வேண்டி இருக்கிற சேனல். நன்றி, வணக்கம்.